ஸோ உங்கள் உங்கள் கணவன் மட்டும்தான் உங்கள்கிட்ட பேசல நினைக்காதீங்க. ஊர் உலகத்தில் எல்லா பொம்பளைங்களோட லைஃபுமே அப்படி தான், சரிங்களா? ஒன்ஸ் கல்யாணம் ஆகிற வரைக்கும், லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகிற வரைக்கும் நல்லா பேசியிருப்பாங்க. ஏன்னா கிட்ட நம்ம இருந்திருக்க மாட்டோம். ஸோ நம்ம இப்போ கிட்ட வந்துட்டோம், நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், நம்ம பொண்டாட்டி நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டான்ற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து அவங்க ஓடி ஓடி நமக்காக வந்து உழைச்சி உழைக்கிறாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாத்தையுமே மைண்ட் செட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப் மட்டும் இப்படி இல்லை, எல்லாரோட லைஃப்பும் அப்படி தான் இருக்குது. எல்லாருமே வந்து இங்கே வந்து குழந்தைங்களை நினச்சி பார்த்துக்கிறதுனால தான் ஒரு ஆணுக்கு மனைவி சரியில்லாட்டினாலும் மனைவிக்கு ஆண் சரியில்லைனாலும் தான் பெற்ற பிள்ளைங்களை நினச்சி தான் வந்து ஒவ்வொரு குடும்பமும் ஓடிட்டுருக்கு. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இப்படி தான் இருக்காங்க. ஒன்று ஹஸ்பண்ட் சரி இருக்க மாட்டாங்க, இல்லை ஒய்ஃப் சரி இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க ஃபேமிலி வந்து ரன் ஆகிறதுக்கான ஒரே ரீசன் வந்து குழந்தைங்க தான். ஸோ நீங்கள் வந்து பெண்கள் வந்து தவறான பாதையில், பெண்களும் சரி ஆண்களும் சரி, தவறான பாதையில் என்றைக்குமே வந்து போயிடாதீங்க. உங்கள் மனைவி ஸ்தானத்துக்கு அந்த பொம்பளையோ, நீங்கள் மூணாவது ஒரு ஆள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் மனைவி ஸ்தானத்துக்கோ உங்கள் கணவன் ஸ்தானத்துக்கோ கண்டிப்பாக வந்து வரவே முடியாது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு சரியில்லாட்டினாலும் ஒரு நல்லது கெட்டதுக்கு துணை நிற்கிறது வந்து நம்மளோட லைஃப் பார்ட்னர் தான். ஸோ அதை எப்போவுமே மைண்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து ரியல்.